வணக்கம் அன்பான உறவுகளே, உங்களோட tamil kilavan வந்திருக்கிறேன். எப்படி எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களோ? சுகமாக இருந்தால் சரி. புது வருஷம் எப்படி பிறந்திருக்கு? புது வருஷம் உங்கள் எல்லாருக்கும் சூட்சமான நல்ல ஒரு சிறந்த வருஷமாக அமைய வேணும். எல்லாருக்கும் எல்லா துன்பங்களும் மறைந்து இனிமேல் இன்பங்கள் மட்டுமே சூழ வேணும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு நான் இன்றைக்கு வந்திருக்கிறது உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு யாராலையும் நம்ப முடியாத ஒரு செய்தியோடு வந்திருக்கிறேன். ஒரு இடத்துல களவு போயிருக்கு. அந்த களவு போன இடம் எங்கேன்னு சொன்னால் ஒருத்தர் நம்ப மாட்டீங்க. இப்படி தான் நடந்திருக்கோன்னு கேப்பியல். பாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம். பிரான்ஸ் நாட்டிலே ஒரு பெரிய ஒரு பெண்ணாம்பெரிய ஒரு இடம், அரச மாளிகை, எலிசே பங்களா என்று சொல்லுவேன். எலிசே பங்களா, அதாவது வந்து எங்கண்ட மைக்ரோன், என்ன பேர் அவர்? மைக்ரோன் அவர், இவருக்கு என்ன பேர்? ஜனாதிபதிக்கு என்ன பேர்?
Emmanuel Macron.
Emmanuel Macron. அவற்றை வீடு, அவற்றை வீட்டில் களவு இருக்கு. சரியோ? அந்த வீடு எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமே. இந்த எங்கிட்ட தம்பி தர்சன் பான் கொண்டு போய் கொடுத்தார், அங்கதான் கொண்டு போய் கொடுத்தவர். என்ன அந்த வீட்டில் எப்படி களவு நடந்ததுன்னு சொன்னால், கொஞ்சம் கொஞ்சமாக 2 வருஷமாக கதவு போக போக கதவு நல்லபடியாக பூட்டி வச்சிருக்கணும் என்ன. சரியோ? கள்ளர் வந்தாலும் வருவாங்க. சரியோ? 2 வருஷமாக இருந்திருக்கு. ஒரு கள்ளன் வெளியில இருந்து வந்து களவெடுக்க இல்லை. 2 வருஷமாக உள்ளுக்குள்ளே வேலை செய்கிற ஒருத்தன் களவெடுத்தான் என்று சொன்னால் நம்புவியலோ? ஆ, நம்பத்தான் வேணும். என்ன பாருங்கோ, இப்படி நடந்திருக்கு. எங்களுக்கெல்லாம் ஒரு அதிர்ச்சியும் விரைப்புமா போச்சு. பாருங்க, அங்கால போய் என்ன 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 நடந்ததுன்னு சொல்லி என்ன மேலே பார்ப்போம். அப்போ இந்த எலிசே மாளிகைன்றது பிரான்ஸ் அதிபர் குடியிருக்கிற இடம் இப்போ. சரியோ? எங்கிட்ட தம்பி தர்சன் பான் கொண்டு போய் கொடுக்குறாரு, எங்கிட்ட தமிழ் தம்பி தான் கொண்டு போய் பான் கொடுக்குறவர். இது 1722ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. தெரியுமா உங்களுக்கு? 1722ஆம் ஆண்டு. இதே பேந்து காலகட்டத்தில் அந்த ஜனாதிபதி அவைகள் எல்லாம் வந்திருக்கிறேன். அது எத்தனையாம் ஆண்டு உள்ள?
1848.
மில்வித்சம் கரான்வித், பிரெஞ்சில் சொல்கிறேன், நான் தமிழில் சொல்கிறேன். 1848ஆம் ஆண்டில் இருந்து அதில் ஜனாதிபதிகள் எல்லாம் இப்போ பிரான்ஸுக்கு ஜனாதிபதிகளாக வர ஜனாதிபதிகள் எல்லாம் இதில் தான் குடியிருக்கிறேன். இப்போ தான் மாறி மாறி ஜனாதிபதிகள் தான் நம்ம குடியிருக்கிறேன். ஆனால் இங்கே வந்து இந்த உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய இந்த அகில உலகம் எல்லாம் இருக்குது. இந்த அமெரிக்கா, ஜப்பான், அந்த இப்படி எல்லா நாடுகளும் இருக்கட்டும், அதில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் இங்கே வந்து கூடுகிறேன்.
வாரம் ஒரு நிமிஷமாக அப்புறம் வாரேன், வாரம் கொஞ்சம் பொறுத்து எடுக்கிறேன். அப்போ எல்லாம் கூடுக்கிட்டு சில ரகசியமான வேலிகள் எல்லாம் இந்த சம்பாஷணை எல்லாம் இதில் நடக்கிறது. அப்போ இது வந்து இந்த களவு போன சாமான்கள் இருக்குது, பொருட்கள் இருக்குது. என்னென்னு சொல்கிறது, எல்லாம் சும்மா சாதாரண சாமான் இல்லை. 100-200 வருஷம் பாரம்பரியம் வாய்ந்தது, 100-200 வருஷம் பழமை வாய்ந்த பொருட்கள். அப்போ என்ன பொருட்கள் களவு போய் இருக்க மாட்டேன்னு நீங்கள் நினைக்கிறீர்கள்? என்ன ஃப்ரெஞ்சில் சொல்லுவீனே சேவ் என்னண்டு?
Sèvres porcelain, Baccarat cristal.
ஓ அப்படியே அப்படி என்று சொன்னால் எனக்கு சரியாக உச்சரிக்க வரையில தான் அந்த பிள்ளை சொன்னது. அதாவது வந்து பீங்கான் பொருட்கள், கிறிஸ்டல், கண்ணாடி கிறிஸ்டல் பொருட்கள் என்ன இதுகள் தான் களவு போயிருக்குது. அப்போ இது என்னென்று சொன்னால் இப்போ இன்று நேற்றல்ல இந்த களவு நடந்தது. எப்போ நடந்திருக்கு சொல்லுங்க பாப்போம். 2 வருஷமாக பிளான் பண்ணி செய்திருக்கிறாங்க. அந்த பிளான் பண்ணி செய்தது ஆண்டு சொல்லி தெரியுமே உங்களுக்கு. வெளியில் இருந்த ஒருத்தரும் வரையே இல்லை, கள்ளன் உள்ளுக்கு தான் இருந்திருக்கிறான். உது சொல்லுவின ஊரில் உது எங்கும் வெளியில் இருந்து வரையில எல்லாம் உள்ளுக்குள்ளே தான் நடந்திருக்குன்னு சொல்லி அப்படித்தான் நடந்திருக்கு. வேறங்க அதை பற்றிய விவரங்களை மேலும் பார்ப்போம். இது ஒரு இன்சைட் ஜாப்னு சொன்னால் இல்லை, இன்சைட்டு உள்ளுக்குள்ளாலே நடந்த வேலை. அப்போ இது ஒரு பெரிய மாஸ்டர் பிளானிங், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போயிருக்கிறான். ஆறு என்ன சாமானு தெரியாமல் ஒரு நாளைக்கு ஒரு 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 கரண்டி எடுத்து உள்ளுக்கு வைக்கிறது, ஒரு கோப்பி எடுத்து இதுக்குள்ள வைக்கிறது, அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டு போயிருக்கிறார் அவர். உங்களுக்கு தெரியும் தானே, இந்திய எங்கண்ட இடங்கள்லையும் இந்த களவு வேலையில் நடக்கிறது. சரி, எங்கண்ட இடங்கள்லையும் சூப்பர் மார்க்கெட்டுகளில், அந்த கடைகளில், ரெஸ்டாரண்ட்டுகளில் ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்சம் கஜிக்கொட்டையை எடுத்து கொண்டு போய் கிட்டக்கில் வச்சு கொண்டு போவினேன். ரெஸ்டாரண்ட்டில் கொஞ்சம் ராலி எடுத்து ஒரு 4 ராலி எடுத்து கொண்டு போவினேன், அல்லது 3 கோழி தொடையை எடுத்து கொண்டு போவினேன். இப்படி ஒவ்வொரு நாளும் கொண்டு கொண்டு போய் அது அங்கே ஊரம் கண்டி போடலாம் என்ன. அப்படித்தான் இந்த வேலை நடந்திருக்கு. இந்த வேலையை செய்தவர் யார் சொல்லுங்க பாப்போம். இந்த பிள்ளை என்ன பேர் அவருக்கு? அந்த இது சரியா எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண வராதான்
Silverware, Stewart, Argentière.
RNTRன்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லி இருக்கு பார்த்தீங்களே. ஆனபடியால் என்ன சொல்லி சொல்லி கேட்காதீங்க. இவர் தான் இந்த வேலையை செய்திருக்கிறார், வலு சூதகமாக செய்திருக்கிறார். இது எல்லாம் அவர் பெரிய அரச மாளிகையில் செய்தாலும், அதாவது வந்து அரச மாளிகையில் வேலை செய்கிறவை இல்லை, எல்லா இடங்கள்லையும் வேலை செய்கிறவையும் இந்த களவு தொழிலில் பெரிய பயிற்சி பெற்ற ஆட்கள். சரியோ, அப்படியான இதில் தான் இந்த களவு போயிருக்கு. சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம் களவு போன சாமான்கள் என்னென்னு பார்ப்போம்.
சரியோ, களவு போன சாமானாய் இந்த கரண்டிகள், கத்திகள், முதல்ல பெரிய விலை உயர்ந்த சாமான் என்ன கரண்டிகள், கத்திகள், மற்றது பீங்கான் கோப்பைகள், சரியோ, மற்றது அப்படியெல்லாம் சின்ன சின்ன சாமான்கள் பெருசு எடுத்துக்கொண்டு போயிடாது. அவர் வேலையிறவர் ஆள் பெரிய கள்ளன் இல்லை என்று சொன்னாலும் சின்ன கள்ளன் என்று சொன்னாலும் ஆள் கள்ளன் கள்ளன் தான். பெரிய மாசம் அரச மாளிகையிலே களவெடுக்கிறவன்னு சொன்னால் சாதாரண ஆள் இல்லை. அவருக்கு பயங்கர தைரியம் வேணும். அவர் ஏற்கனவே கன இடங்களில் பயிற்சி பெற்றிருப்பார் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் கனகாலமாக வேலை செய்தவரோ? இல்லை. எவ்வளோ காலம் வேலை செய்தாருன்னு தெரியலை, ஆனால் எடுத்துக்கொண்டு போயிட்டார். சாமானம் நியாயமாக எடுத்துக்கொண்டார். இது என்னண்டு இவைகளெல்லாம் கண்டுபிடிச்சி பிடிச்ச என்னன்னு சொல்லி இவர் என்னென்று அந்த அந்த சின்ன சின்ன எடுத்துக்கொண்டு இருக்கபடியாலே பெருசாக களவு போன ஒருத்தருக்கும் தெரியலை. வலு கட்டித்தனமாக செய்து போட்டார். இந்த பொருள் எல்லாம் என்ன நடந்தது? களவெடுத்து கொண்டு போய்விட்டார். களவெடுத்து கொண்டு போன பொருட்கள் எல்லாம் என்ன செய்தார்? நீங்கள் கேட்கணும். என்ன கேட்பீர்கள்? என்ன செய்திருப்பார் நினைக்கிறீர்கள்? அவர் வந்து இந்த இந்த ரீசேல் வெப்சைட் அண்டு விண்டெட் அண்டு கேள்விப்பட்டிருக்கிறீங்களே, அப்படியான இதுகளில் போட்டு விற்க தொடங்கிட்டார். எங்கிட்ட பண்ணங்கள் சும்மா இருப்பாங்களோ? யார்? பிரெஞ்சு போலீஸ்காரர், சிஐடிக்காரு. டக்கண்டு விசாரணையை தொடங்கிட்டாங்க. டக்கண்டு விசாரணையை தொடங்கினால் கனவேரை பிடிச்சி விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ இந்த கார், வீடுகள், கராஜுகள், இந்த ஸ்டோரேஜ் அதுகளை எல்லாம் விசாரித்து பிடிச்சு கொண்டு வரைக்க என்ன நடந்தது தெரியுமே? அப்போ இப்படியெல்லாம் விசாரித்து கொண்டு வரைக்க ஆள் அம்பிட்டு விட்டார். கையோட அவந்து பிடிச்சி போட்டாங்க. ஆனால் இதில் வந்து என்ன சொல்லுங்க, அப்போ இது வந்து முக்கியமாக நாங்கள் சொல்கிற என்னன்னு சொன்னால், இந்த பிரெஞ்சு கவர்மெண்ட்டுக்கு, பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு பெருத்த அவமானம் இல்லை. இந்த தலைவருடைய மாளிகைகளை போய் களவெடுத்திருக்கிறாங்க, சாதாரணமே. அப்போ இந்த நாட்டின் எல்லாமே என்ன, அங்கே எடுத்தவங்க சொன்னால் வேறு இடங்கள்லேயே எடுக்க மாட்டாங்க. அப்போ இங்கே ஊர் உலகம் முழுக்க எல்லாம் பெரிய களவுகள் நடக்குது என்ன? சரி, அப்போ அதுகள்ட்ட பிரதிபலிப்பு அரசாங்கத்திலேயே போய் அரச மாளிகையிலேயே களவெடுத்தவன் சொன்னால் மற்ற இடங்களை விடுவாங்களே, அதுக்கு வெளியே நடந்து கொண்டு இருக்குது இங்கே. சரி, அப்போ இது பெரிய அவமானமாக போச்சு. 2026 இது இந்த வழக்கு விசாரணைக்கு வருதான். பாருங்க, மேலும் என்ன செய்ய போகிறேன்னு பார்ப்போம். உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு இடத்துல, மிகப்பெரிய பாதுகாப்பான ஒரு இடத்துல, சரியே எங்கிட்ட இவர் தலைவர், பிரான்ஸ் நாட்டின் தலைவர் இருக்கிற இடத்திலேயே இப்படி ஒரு களவு என்று சொன்னால் இது ஒரு பெரிய பிரச்சனையான விஷயம் இல்லை.
அப்போ அது மாத்திரமே நடக்குது. நேற்று ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், அவரை இப்போ பார்க்க போகிறேன். நேற்று ஒரு நண்பர் சொல்லியிருந்தார், இந்த பொந்து வண்டி சந்தி இருக்குது பிரான்ஸில். பொந்து வண்டி என்றால் எல்லாருக்கும் தெரியாது, இங்கே இருக்கிற ஆட்களுக்கு தெரியும். அந்த இடத்துல வழிப்பறி தட்டிப்பறி செய்திருக்கிறாங்க. என்ன அவர் சொல்லி அழாத குறை இல்லைனே, சும்மா நடந்து போனவராம். காலை இப்படி தடக்கு போட்டாங்களாம். சரி, இப்படி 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 தடக்கு போட்டு கிட்ட வந்துருந்தானாம். டக்குன்னு போய்க்கிட்டு கையை வச்சு டெலிஃபோன் எடுத்தானாம். சரியோ, இவருக்கு எடுத்தது தெரியாது. அவர் அங்கால கொண்டு போக இவர் இஞ்சால கையை தட்டி பார்க்குறார், டெலிஃபோனை காணையில் அவன் அங்கால போகிறான். பின்ன இதில் இருந்த இவற்றை ஆள் போனவோ இல்லை பின்னாலே அவ கண்டுட்டான். அவ கண்ட உடனே அந்த டெலிஃபோனை தண்டை டெலிஃபோனை எடுத்து இவற்றை டெலிஃபோனுக்கு ரிங் பண்ண, அது அவனுக்கு ரிங் பண்ண, அதுக்குள்ளே ஒரு சூது மாதகம் ஏதோ நடந்து கண்டு போலீஸுக்கு தான் டெலிஃபோன் அடிக்கிறான்னு இவ இவ போலீஸுக்கு தான் டெலிஃபோன் அடிக்கிறான்னு சொல்லி பயத்தில் டெலிஃபோனை கொண்டு வந்து கொடுத்துட்டான். ஆனால் இத்தனை பேர் அப்படி இல்லை. அதே மாதிரி இவருக்கு அவரை கண்டா நான் அவருக்கு அவங்களுக்கு கதை சொல்கிறேன். 2 நாள் வச்சு சங்கிலி அறுத்தவை. அந்த இடத்துல தான் சங்கிலி அறுத்தது. அதை நான் உங்களுக்கு நல்ல விரிவாக ஒரு நாளைக்கு போடுறேன். என்னோட சொன்னால் அதனால் சங்கிலி அறுத்த கள்ளனு வந்து போனான். என்ன இல்லைங்க அந்த சங்கிலி கில்லிட்டு சங்கிலி. ஆனால் நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் நல்ல அவதானமாக இருக்கணும். வீட்டை நல்லபடியாக பூட்டி வச்சிருங்க. வீட்டுக்குள்ளே நகை நட்டு பொறுமதியான பொருட்களை வச்சிருக்காதே. எங்களுடைய 2 நாள் கள்ளன் வந்தவன் என்ன எல்லாம் கதவை உடைச்சு திறந்து பார்த்துட்டு உள்ளு கொண்டு வெளில போயிட்டான். ஏமாற்றம் தான். ஏன் நாங்கள் பக்குவமாக பாதுகாப்பாக இருந்தோம். ஆனபடியால் நீங்களும் உங்களோட பொருட்களில் அரச மாளிகையிலே களவு போனான்னு சொன்னால் இங்கேயும் நடக்கும் இல்லை. பொருட்களில் கவனமாக பக்குவமாக இருங்கோனே, பாதுகாப்பான இடத்துல வச்சிருங்கண்ணே. சும்மா கண்ட வண்டி பக்கத்துக்கு போட்டு கொண்டு தெரியாதீங்க. வேறு என்ன நான் சொல்கிறது? சரிதானே? சரிதானே? ஆனபடியால் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இது ஒரு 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 நகைச்சுவைக்காக சொல்லப்பட்டதில்லை. மக்கள் அவதானமாக இருக்க வேணும். எங்கள்ட மக்கள் இன்னும் அவதானமாக இருக்க வேணும். நிறைய பொருள் பண்டங்கள் வச்சிருக்கிற நீங்கள், பணம் பொருள் வச்சிருக்கிற நீங்கள், நகை நட்டு வச்சிருக்கிற நகைன்ற விலையை என்றால் விரைக்குது. சரியோ, தலை விரைச்சு போகுதுன்னு. நகை இப்போ பிரான்ஸில் 920 930 யூரோவுக்கு வந்து கொடுத்து ஒரு குத்தி. srilanka வில் 3,40,000 3,70,000 ரூபா போகுதுன்னு. ஆனபடியால் நீங்கள் கவனமாக இருங்கோ. அவைகளுக்கு பரவாயில்லை, அவைகள் பெரிய அரச பீதாம்பரங்களோடையும் பெரிய இதுகளோடையும் இருக்கிறவைக்கு இதெல்லாம் சின்ன விஷயம் என்ன, சரியோ. ஆனால் எங்களுக்கு அப்படி ஒன்று நடந்தால் தாங்க முடியாது. ஆனபடியால் இது அவதானத்துக்காகவும் ஜாக்கிரதையாக இருக்கணுமென்றதுக்காகவும் வெளியிடப்பட்ட காணொளி.
இது நகைச்சுவை கலந்திருந்தால் சிரித்து போட்டு நீங்கள் உங்களோட கர்மங்களை பாரு. வருஷம் பிறந்துட்டு எல்லோருக்கும் திருப்பியும் புது வருட வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும், ரெண்டாம் தரம் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் இல்லாமல் போயிடும். என்ன சரி, ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது என்னுடைய வளர்ச்சிக்கு மேலும் ஒரு துணையாக இருக்கும். குளிர் வாங்கி விட்டு வெளியில் இருந்து கதைச்சேன். சரி, பிரயாண குளிர் வேறங்க. பாபாய்.